வணக்கம். இப்போ மார்க்கெட்ல தங்கம், வெள்ளி விலை எல்லாம் வரலாறு காணாத உச்சத்துல இருக்கு. இதனால நம்மள மாதிரி பல முதலீட்டாளர்கள் மனசுல ஒரே குழப்பம். அதாவது இந்த நேரத்துல வாங்கலாமா இல்ல கொஞ்ச நாள் காத்திருக்கலாமான்னு. சரி வாங்க, இதுக்கு என்ன பதில்னு நாம கொஞ்சம் ஆழமா அலசி ஆராயலாம்.
சரி, இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள போலாம். ஒரு முதலீட்டு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லார் மனசையும் குடஞ்சிட்டு இருக்கிற அந்த ஒரு பெரிய கேள்விய முதல்ல நேருக்கு நேரா சந்திப்போம். கேள்வி ரொம்பவே சிம்பிள் தாங்க. தங்கம், வெள்ளி ரெண்டுமே அதோட உச்ச விலையில இருக்கு. இந்த நேரத்துல பணத்தை உள்ள போடலாமா, இல்ல இது ஒரு ஆபத்தான ஆட்டம்னு சொல்லி ஒதுங்கி நிக்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
ஓகே, முதல்ல ஏன் இப்ப வாங்கணும்னு ஒரு தரப்பு ரொம்ப வலுவா சொல்லுதுன்னு பாப்போம். இப்போ வாங்குறது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கலாம்னு சொல்றதுக்கான காரணங்கள் என்னென்ன?
இந்த ரெண்டு உலோகங்களுமே ரொம்ப ஸ்பெஷல். தங்கம்ங்கிறது ஒரு பொருளாதார புயல்ல இருந்து நம்மள பாதுகாக்கிற ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. ஆனா வெள்ளியோ நம்மளோட எதிர்கால உலகத்தையே இயக்க போற டெக்னாலஜியோட இதயம் மாதிரின்னு சொல்லலாம்.
முதல்ல தங்கம். ஏன் இப்போ தங்கத்துக்கு இவ்ளோ மோசு? முக்கியமான காரணம், உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய அரசாங்கங்களே தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்க டாலர் மேல அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா கரையுது. அதனால ஒரு பாதுகாப்பான முதலீடா தங்கத்தை பாக்குறாங்க. வெள்ளியோட கதை இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இது வெறும் முதலீடு மட்டும் கிடையாது, இது தொழிற்சாலைகளுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. உதாரணத்துக்கு சோலார் பேனல்கள், எலக்ட்ரிக் கார்கள்னு நாம பேசுற எல்லா ஃபியூச்சர் டெக்னாலஜிலையும் வெள்ளிக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு.
இந்த தொழிற்சாலை தேவை காரணமா வெள்ளியோட விலை இப்போ இருக்கிறத விட இன்னும் 35ல இருந்து 40% வரைக்கும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இது ஒரு பெரிய நம்பர் இல்லையா?
இப்போ நம்ம பார்த்த காரணங்களை எல்லாம் வச்சு பார்த்தா என்ன தோணுது? முடிவு ரொம்ப ஈஸியா தெரியுது. உடனே போய் வாங்கணும்னு தான் தோணுது, கரெக்டா? ஆனா ஒரு நிமிஷம், இவ்ளோ சுலபமா இருந்தா எல்லாரும் கோடீஸ்வரர் ஆயிட மாட்டாங்களா? இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நாம பார்த்தது நாணயத்தோட ஒரு பக்கம் மட்டும்தான்.
ஆமாங்க, நாம பார்த்த புள்ளி விவரங்கள் சொல்ற கதை முழுமையானது கிடையாது. நாம பார்த்தது ஒரு பெரிய பனிப்பாறையோட நுனிய மட்டும்தான்.
சரி, இப்போ நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை புரட்டி பாப்போம். இந்த பளபளப்புக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஆபத்துகள் என்ன? ஏன் சிலர் வேண்டாம் இப்ப வாங்காதீங்க ஆபத்துன்னு எச்சரிக்கிறாங்க? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஒரு விஷயம் தங்கம், வெள்ளி விலைகள் குறையறதுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கும்னு தெரியுமா? அதுக்கு ஒரே வார்த்தையில பதில் ஸ்திரத்தன்மை. அதாவது உலக சந்தைகள், அரசாங்கங்கள் எல்லாம் ஸ்டேபிளான ஒரு நிலைக்கு வரும்போது மக்கள் தங்கம் வெள்ளிய விட்டுட்டு மத்த முதலீடுகளுக்கு போவாங்க. அப்போ விலை ஆட்டோமேட்டிக்கா சரிய ஆரம்பிக்கும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். பொதுவா சந்தை சரிஞ்சா தங்கம் விலை குறையும். ஆனா வெள்ளியோட விலை தங்கத்தை விட பல மடங்கு வேகமா ரொம்ப அதிகமா சரியும். ஏன்னா அது ஒரு தொழிற்சாலை உலோகம் கூட. பொருளாதாரம் மந்தமானா அதோட தேவை டக்குன்னு குறைஞ்சிடும். இதுதான் வெள்ளியில் ஒளிந்திருக்கும் மிகப்பெரிய ரிஸ்க்.
சரி, வாங்கணும்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, அதே சமயம் பெரிய ஆபத்து இருக்குன்னு இன்னொரு பக்கம் சொல்றாங்க. அப்போ நாம என்னதான் செய்யறது? உங்களுக்கான ஒரு ஆக்ஷன் பிளான் இதோ.
இந்த முக்கியமான அறிவுரைய நல்ல மனசுல வச்சுக்கோங்க. வரலாறு காணாத உச்ச விலைய குறுகிய கால லாபத்துக்காக மட்டும் துரத்தாதீங்க.
அப்போ இறுதி முடிவு என்ன? அது முழுக்க முழுக்க உங்களுடைய முதலீட்டு காலத்தை பொறுத்தது. உங்க இலக்கு ஒரு 10 வருஷம் மாதிரி நீண்ட காலத்துல செல்வம் சேர்க்கறதுனா இப்ப வாங்குறது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பா இருக்கலாம். ஆனா வெறும் 10 மாசத்துல லாபம் பார்த்துட்டு வெளியே வந்துடலாம்னு நினைச்சீங்கன்னா ஒரு பெரிய தவறு செய்ய போறீங்கன்னு அர்த்தம்.
ஆக இங்க முக்கியமான விஷயம் தங்கம் வெள்ளியோட விலை கிடையாது. நீங்க எவ்வளவு காலத்துக்கு முதலீடு செய்ய தயாரா இருக்கீங்கன்றது தான் முக்கியமான பாயிண்ட். இப்போ இந்த கேள்வியை நீங்க உங்களுக்குள்ள கேட்டுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. உங்க முதலீட்டு பயணம் ஒரு 10 வருஷத்துக்கான மாரத்தானா இல்ல 10 மாசத்துக்கான ஒரு ஸ்பிரிண்டா? பதில் உங்க கையில தான் இருக்கு. நிதானமா சிந்திச்சு உங்களுக்கான சரியான முடிவை எடுங்க.